ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் மொட்டு வந்திருக்கு. இந்த மொட்டெல்லாம் பெருசாகிறதுக்கு, அழகாக பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம கடலை மாவு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பிளான்ட்டில் தளிர்லாம் வந்து மொட்டெல்லாம் போட்டுடுச்சு பாருங்கள், வளர்த்துக்கிட்டே இருக்குது. நம்ம இந்த சமயத்துலலாம் இப்போது எரு கொடுத்தோம்னா மொட்டு பெருசாகும், பெரிய பூ பூக்கும். இந்த மொட்டெல்லாம் ரோஜா மொட்டெல்லாம் பெரிய மொட்டாகணும், பெரிய பூ பூக்கணுன்னா அப்பப்போ நீங்கள் மில்க்கு சேர்க்கணும். அதாவது கொஞ்சமாக தண்ணியில் பால் ஊற்றிட்டு கலந்துட்டு செடி குத்தணும் சாயிலுக்குள்ளே, அப்போவும் பெரிய மொட்டாகும். இப்போ நீங்கள் பால் மட்டும் ஊற்றிருக்கீங்க செடிக்கு, அடுத்தது என்ன கொடுக்கணுன்னா நீங்கள் அப்போவே கூட நீங்கள் எல்லா எருவும் சேர்த்தப்பலையும் கொடுக்கலாம். இப்போ நான் கொடுக்கறதோடவே, இல்லைன்னா தனித்தனியாக கொடுக்க போகிறேன்னா நீங்கள் தனியாகவே கொடுக்கலாம். இப்போ ரோஜா செடிக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறது வந்து கடலை மாவு சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்கள், எக்ஷலு முட்டை ஓடு ரெண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பவுட்ரு பண்ணிவிட்டு முட்டை ஓடு சேர்த்து சாயிலுக்குள்ளே போடுறேன். எப்படி போடணும் எருன்னா பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக பள்ளம் தோண்டிட்டு நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறமா லிக்விட் ஃபெர்டிலைசர் கூடவே கொடுக்கணும். இது போல் பவுட்ரு கொடுத்துட்டு முட்டை ஓடு பவுட்ரு, அதுக்கப்புறமா நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லது. எப்போவுமே செடிக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போதே இது போலெல்லாம் அப்பப்போ எக்ஷல் சேர்த்துக்கிட்டே வரணும் சாயிலுக்குள்ளே, அப்போ தான் பெரிய பூ பூக்கும். இது போல் நல்லா சாயிலுக்குள்ளே உள்ளே லேசாக பள்ளம் தோண்டிட்டு, ரொம்ப மேலே போட்டுறக்கூடாது, லேசாக இது போல் பள்ளம் தோண்டிட்டு மண் சாயில் வந்து கவர் பண்ணிடணும், தெரியாத மாதிரி. தெரிஞ்சாலும் ஒன்றும் இல்லை, மேலுக்கு ரொம்ப தெரிய தேவையில்லைன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எக்ஷல் போட்டுட்டு பாருங்கள், இது வந்து கடலை மாவு. கடலை மாவு வந்து நம்ம வந்து தண்ணியில் கலந்து கொடுக்கணும், இல்லைன்னா கஞ்சி தண்ணியில் கொடுக்கலாம், மோரில் கலந்து கொடுக்கலாம். இது கடலை மாவு வந்து இது போல் மோர்லேயோ இல்லை ரைஸ் வாட்டர்லேயோ இது போல் கொஞ்சமாக பவுட்ரு போட்டுட்டு த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்பப்போ மோர் தனியாகவே ஊற்றுறேன் அப்படியெல்லாம் நான் ஊற்றலை அப்படின்னா நீங்கள் இது போல் அப்பத்துக்கு அப்பத்துக்கு பவுட்ரு க தண்ணியில் கலந்து கொடுத்துடலாம். இப்போ நான் எக்ஷல் கொடுத்துருக்கேன், இப்போது தண்ணியில் கலந்து கூட நம்ம கொடுக்கலாம், ஏன்னா ஒரு எரு போட்டிருக்கோம் அதுக்காக. அப்புறம் கொஞ்சம் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். அதாவது எவ்வளோ இது கடலை மாவுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப பெரிய ஸ்பூன் இல்லை, இது சின்ன ஸ்பூன் தான். எதுக்கு சொல்கிறேன்னா பெரிய ஸ்பூனுன்னா நீங்கள் நிறைய தண்ணியில் கலக்கணும். நான் ஒரு செடிக்கு மட்டும்தான் ஊற்ற போகிறேன், அதனால சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து இது நைட்டே நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு நைட்டு மட்டுமே ஊறிட்டு கூட நீங்கள் ஊற்றலாம். பாருங்கள், ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து தண்ணியில் கலந்து டூ டேஸு த்ரீ டேஸு அப்படி வைக்கணுன்னா வைக்கலாம். இல்லைன்னா நான் அப்போவே கொடுக்க போகிறேன்னா அப்போவே தண்ணியில் கலந்து கொடுத்துடலாம். ஆனால் நீங்கள் வந்து இதில் நாட்டு சர்க்கரை கலந்து ஊற்றணும். நான் வந்து அதாவது முழு பனானால வெல்லம் போட்டு அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் நான் கொடுத்துருவேன். அது கொடுக்கும்போது நீங்கள் திருப்பி இதில் வெல்லம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பாருங்க, இது வந்து பெரிய பாட்டு தான், ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இருக்கும் தண்ணி. அந்த தண்ணியில் தான் ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டு கலந்து ரோஜா செடிக்கு.
நம்ம இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது வந்து பழைய செடினால இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு கொட்டி போயிருக்கு இலை பாருங்கள். இந்த மாதிரி இலை கொட்டி போயிருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணிவிட்டு வெஜிடபிள் வேஸ்ட்டில் இங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும் நீங்கள். அதாவது இலை லீஃப் இல்லாத இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தளிர் வரும். ஏற்கனவே மில்க்கு, ரைஸ் வாட்ரு, மோர் இது போல் தனித்தனியாகவே கலந்து செடிக்குள்ளே ஊற்றிருக்கிறேன்னா நீங்கள் இதே போல் வெறும் கடலை மாவு தண்ணியில் கலந்து செடி கொடுக்கலாம். அப்பப்போ முட்டை ஓடு கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் தூள் பண்ணிவிட்டு ரோஜா செடிக்கெல்லாம் கொடுத்துட்டே வரணும். ரொம்ப நல்லது. முட்டை ஓடு சேர்த்தா கூட சாயிலுக்குள்ளே நிறைய தளிர் வரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.